ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம விடாமுயற்சி படத்துக்காக ஒன்பது மணி ஷோவுக்கு பர்மிஷன் கேட்டிருந்தாங்க. இப்போ அந்த ஜிஓ பாஸ் பண்ணிட்டாங்க, அந்த கோரிக்கை நிறைவேற்றிட்டாங்க, நம்மளுக்கு சிறப்பு காட்சி அனுமதி கொடுத்துட்டாங்க. அப்படி அந்த ஜிஓல என்ன மென்ஷன் பண்ணிருக்காங்கன்னா, லைகா ப்ரொடக்ஷன்ல இருந்து நாளைக்கு ரிலீஸ் ஆக போற விடாமுயற்சி படத்துக்கு ஆறாம் தேதி அப்புறம் ஏழாம் தேதி ரெண்டு நாட்களுக்கு மட்டும் சிறப்பு காட்சி அனுமதி கேட்டிருந்தாங்க ஒன்பது மணி ஷோவுக்கு. அண்ட் அதுக்காக இப்போ அந்த அனுமதியை கொடுக்குறோம். அண்ட் அது மட்டும் இல்லாம சில கண்டிஷனும் கொடுத்துருக்காங்க. அது என்ன கண்டிஷன் பார்த்தீங்கன்னா, திரையரங்குகளில் சிறப்பு காட்சிகள் நடத்தும் நேரத்தை அதிகப்படுத்துவதால் சுகாதார குறைபாடுகள் மற்றும் கூட்ட நெரிசல் ஏதும் ஏற்படாமலும் திரைப்படம் காண்போரின் போக்குவரத்து பாதிக்கப்படாத வகையிலும் காவல்துறையினரின் ஒத்துழைப்பு மற்றும் பாதுகாப்பு பெறுவதற்கு தக்க ஏற்பாடுகள் செய்து கொள்ள வேண்டும். மேலும் மக்கள் மற்றும் பார்வையாளர்கள் திரளாக உள்ளே வரவும் சிரமமின்றி வெளியேறவும் திரையரங்கத்தினை சுத்தம் செய்து சுகாதாரமாக பராமரிக்கவும் போதுமான இடம் மற்றும் கால இடைவெளியுடன் உரிய பாதுகாப்பு நடைமுறைகளுடன் லைகா புரொடக்ஷன் பிரைவேட் லிமிடெட் கோரிய விடாமுயற்சி திரைப்படத்திற்கு ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மற்றும் ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகிய இரண்டு நாட்களுக்கு காலை ஒன்பது மணிக்கு ஒரு சிறப்பு காட்சி திரையிட அனுமதி வழங்குவது குறித்து தமிழ்நாடு திரையரங்குகளுக்கு அனுமதி அளிக்கிறோம் அப்படின்ற மாதிரி அந்த கண்டிஷனோட நம்மளுக்கு அந்த பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. ஏகே ஃபேன்ஸ் இப்போதான் செம்ம ஹாப்பியாக இருக்காங்க. பட் ஆல்ரெடி நிறைய தேட்டரில் ஒன்பது மணி ஷோவுக்கு டிக்கெட் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம ஏகே ஃபேன்ஸ் எல்லாம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒன்பது மணி ஷோவுக்கு பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. அதை பற்றி உங்க ஒப்பீனியனை நம்ம கான்வர்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.